அன்பர்களே, நாம இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், மாந்திரிகத்தில் ஸ்தம்பன குடுவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரயோக முறை உண்டு. இந்த பிரயோக முறையுடைய மகிமை பற்றியும் அதனுடைய பலன்கள் என்ன, அதை எப்படி பயன்படுத்தணும், இதை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kalimanthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்தம்பன குடுவைகள் பற்றி சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் வாழ்க்கையில் இப்போ தான் வளர்ச்சி பாதையை நோக்கி போயிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை செல்வ செழிப்பான ஒரு வளர்ச்சி பாதையை நீங்கள் அடைஞ்சிட்டீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஏகப்பட்ட எதிரிகள் உருவாக ஆரம்பிச்சிருவாங்க. அது சொந்த பந்த ரீதியாக இருக்கட்டும், இல்லை தொழில் ரீதியாக இருக்கட்டும், இல்லை பழக்க வழக்க ரீதியாக இருக்கட்டும், ஏகப்பட்ட எதிரிகள் உருவாக ஆரம்பிச்சிருவாங்க. அதே போல் கண் திருஷ்டியும் உண்டாக ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு எதிரிகள் உருவாக ஆரம்பித்த பிறகு அவங்களால நேரடியாக உங்களை வந்து தடுக்க முடியலை, தாக்க முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து மாந்திரிக ரீதியாக வந்து செயல்பட ஆரம்பிப்பாங்க. அதாவது உங்களை முடக்கி போடுறது, செய்வினை வைக்கிறது, ஏவல் பண்ணுறது, குடும்ப பிரச்சனை காரணமாக செய்வினை ஏவல் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்படி பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட தடங்கள், தடைகள், உங்களுடைய வளர்ச்சி பாதையில் நேரங்காலம் நல்லா இருந்தாலும் தடங்கள், தடைகள், பிரச்சனைகள் இந்த மாதிரி எல்லாம் உருவாக ஆரம்பிச்சிடும். அதன் பிறகு நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கோவில் கோவிலாக போக ஆரம்பிப்போம். நிறைய மாந்திரிகர்களை பார்த்து அதற்குண்டான பிரச்சனைகளை சரி செய்வதற்குண்டான வழிமுறைகளை பண்ண ஆரம்பிப்போம். இப்படி சரி செய்வதற்குண்டான வழிமுறைகளை நம்ம செஞ்சாலும் மறுபடியும் மறுபடியும் என்ன பண்ணுவாங்க அவங்க அப்படின்னா, திரும்ப திரும்ப நிறைய பேர் மாந்திரிக விஷயங்களை பிரயோகம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ நமக்கு வாழ்நாள் முழுவதும் பார்த்திங்க அப்படின்னா இது பின்னாடியேவே ஓடுற மாதிரி ஆயிரும். அதாவது எதிரிகள் நமக்கு பண்ணக்கூடிய அந்த கண் திருஷ்டியாக இருக்கட்டும், ஒரு செய்வனை, ஏவல், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சரி பண்ணுறதுலே நமக்கு பாதி நேரம் போயிடும். இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் வந்து இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கேன், இல்லை வந்து நல்லா வளர்ந்துட்டேன், தொழில்லையும் நான் வந்து நல்லா வளர்ந்துட்டேன், இதனால் தொழில் ரீதியாகவும் எதிரி பிரச்சனைகள் நிறைய இருக்குது, குடும்பத்திலும் ஒரு சில பிரச்சனைகள், அதனால் வந்து கண் திருஷ்டி பிரச்சனை, இல்லை எதிரி பிரச்சனைகள், செய்வனை, ஏவல் பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எனக்கு செய்கிற மாதிரி கொஞ்சம் ஃபீல் பண்ணுறேன், இல்லை உணர்றேன். அதை வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே எனக்கு வந்து பாதிப்பை உண்டாக்க கூடாது. அதாவது யார் எனக்கு என்ன செஞ்சாலும், கண் திருஷ்டியாக இருந்தாலும் சரி, இல்லை யார் எனக்கு என்ன செஞ்சாலும் எனக்கு அந்த பாதிப்பு உண்டாகக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த ஸ்தம்பன குடுவைகளை செய்ய சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அதாவது எதிரிகள் செய்யக்கூடிய எந்த விதமான ஒரு பாதிப்பும் என்னை வந்து நெருங்கக்கூடாது அப்படின்னு இந்த ஸ்தம்பன குடுவை முறைகளை செய்ய சொல்லுவாங்க. இந்த ஸ்தம்பன குடுவை முறைகளை அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னா, இப்போ எந்த நபர் வந்து இந்த ஸ்தம்பன குடுவை முறையை செய்ய சொல்கிறாங்களோ அவங்கள போல் ஒரு உருவ பொம்மை செய்வோம். அதாவது இப்போ நான் இருக்கேன்னா என்னை போலவே ஒரு உருவ பொம்மை செஞ்சுட்டு அதனை சுற்றி கவச விஷயங்களை செஞ்சு, சரிங்களா, அந்த உருவ பொம்மையை சுற்றி கவச விஷயங்களை பவர்ஃபுல்லான காளிமாமனுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியுடைய வழிகாட்டுதல் படி பவர்ஃபுல்லான கவச விஷயங்களை பிரயோகம் பண்ணி இதை என்ன பண்ணுறது அப்படின்னா ஒரு மந்திர குடுவைன்னு சொல்லுவோம். அதாவது குடுவை முறையில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். குடுவை தெரியும் இல்லையா எல்லாருக்கும்? அந்த மாதிரியான மாந்திரிகத்துக்கு பயன்படுத்தக்கூடிய குடுவைகளில் உள்ளே வச்சு அடைச்சிருவோம். இப்படி அடைச்சிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னா பூஜைகள் பண்ணக்கூடிய இடங்களில் இதை வந்து வைக்கிறது வழக்கம். இப்படி நம்ம பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, மாந்திரிக ரீதியாக ஒரு நபருக்கு வந்து செய்வினை பண்ணாலும் சரி, ஏவல் பண்ணாலும் சரி, இல்லை கண் திருஷ்டிகள் இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதோ ஒரு முறையில் அவங்களுக்கு செய்வினை வைக்கிறா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பண்ண பிறகு எந்த ஒரு பாதிப்புமே அவங்களுக்கு உண்டாகாது. இப்போ உங்களுக்கு இன்னமுமே சுருக்கமாக உங்களுக்கு புரியும்படியுமாகவே சொல்கிறேன் இல்லையா? உதாரணத்துக்கு இந்த அருந்ததின்னு ஒரு படம் கூட வந்ததில்லை. அந்த படத்தில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிரேத ஆத்மாவை வந்து ஒரு சமாதி வச்சு அதை சுற்றி அடைச்சி வைக்கிற மாதிரி மந்திரங்கள்லாம் பிரயோகம் பண்ணி அதை வந்து வெளியில் வர முடியாத அளவுக்கு பண்ணுற மாதிரி காட்டியிருப்பாங்க. சரிங்களா? உங்களுக்கு புரிகிறதுக்காக நான் சொல்கிறேன். அப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த துஷ்ட சக்தியால் அதை தாண்டி வெளியில் வர முடியாது. அதே போல் தான் இந்த குடுவையில் ஒருவனுடைய உருவ பொம்மையை வச்சு அதற்குண்டான சக்தி வாய்ந்த எந்திரங்களையும் உள்ளே வச்சு பிரதிஷ்டை பண்ணி அந்த குடுவையை சுற்றி கட்டிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா எந்த ஒரு செய்வினை ஏவலுமே அதை தாண்டி உள்ளே போக முடியாது. அதாவது அந்த நபருடைய உடம்புக்குள்ளே பாதிப்பை உண்டாக்க முடியாது. அது கண் திருஷ்டியாக இருக்கட்டும், இல்லை செய்வினை செஞ்சாலும் சரி, ஏவல் பண்ணாலும் சரி, எப்பேற்பட்ட ஏவல் பண்ணாலுமே அதை தாண்டி அந்த இதுக்குள்ளே உள்ளே போக முடியாது. புரியுதுங்களா? இதைத்தான் வந்து ஸ்தம்பன குடுவைகள் அப்படின்னு சொல்கிறது. அவங்க வருஷத்துக்கு எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, அவங்க யார் என்ன ஒரு மாந்திரிக விஷயம் பாதிப்புகள் அவங்களுக்கு கொடுத்தாலுமே இந்த மாதிரி குடுவை கட்டும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த பாதிப்புகள் அவங்கள நெருங்காது. சரிங்களா? இது பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்க இதை பண்ண சொல்லுவாங்க. இப்போ நான் உதாரணத்துக்கு ஒரு 600-700 குடுவைகள் இது வரைக்கும் பண்ணியிருப்போம் அப்படின்னு வச்சுக்கிறோமே, இதில் கிட்டத்தட்ட ஒரு 600, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 90% பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்க தான் இந்த முறையை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அது ஏன் அப்படிங்கிறது தெரியல. இங்கே உள்ளவங்களுக்கு அதனுடைய மகத்துவம் எதுவும் தெரியலையா அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல. பெரும்பாலானவங்க இந்த குடுவை முறையை தேர்ந்தெடுக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்களாக தான் இருக்கும். இந்த மாதிரி தன்னைத்தானே ஒரு குடுவைகளை வச்சு மந்திர பிரயோகங்களை பண்ணி கட்டிக்கிறது, தன்னைத்தானே மந்திர பிரயோகத்தால் கட்டிக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான விஷயம். இதில் நிறைய விஷயங்களை நம்ம நிறைய விஷயங்களுக்கு இதை வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். அதாவது என்ன அப்படின்னா, இந்த குடுவையில் சாதாரண வெறுமனே எந்திரங்கள் மந்திர பிரயோகங்கள் மட்டும் இருக்காது, வஸ்துக்கள் இருக்கும். தெய்வாம்சம் மட்டுமே பக்கத்தில் நெருங்குற மாதிரியெல்லாம் பிரயோகம் பண்ண முடியும். லக்ஷ்மி எந்திரங்களை இதிலெல்லாம் பிரயோகம் பண்ண முடியும். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதே போல் இந்த குடுவைகளும் பார்த்திங்க அப்படின்னா எந்த விதமான துஷ்ட சக்திக்கும் அகப்படாத விஷயமாக இருக்கும். நீங்கள் மாந்திரிக ரீதியாகவே அந்த நபருக்கு நீங்கள் மையோட்டத்திலே பார்த்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா கருப்பாக தான் காட்டுமே ஒழிய, அவரை சுற்றி ஏதோ ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி ஒரு பிளாக்காக தான் காட்டுமே ஒழிய வேறு எதுவுமே எந்த ஒரு மாந்திரிகராலையும் அதை வந்து கண்டுபிடிக்க முடியாது. என்ன இருக்குது அப்படி இப்போ நான் இருக்கேன்னா என்னை வந்து ஒரு மையோட்டத்தில் இவங்கக்கிட்ட என்ன இருக்குங்கிறத பார்த்துட முடியும். ஆனால் இந்த மாதிரி குடுவையில் கட்டிக்கிற போது அதுவுமே சாத்தியம் இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி பார்க்குறதுமே சாத்தியம் இல்லாமல் போயிடும். இந்த முறையில் வந்து சில நேரங்களில் வந்து எக்ஸிகளை காவல் குடுவையில் வந்து எக்ஸியில் அவங்களுக்கு காவலாக வச்சு கட்டவும் முடியும். புரியுதுங்களா? அதாவது இப்போ பொதுவாக பாதுகாப்புக்கு வந்து குடுவையில் வச்சு கட்டிக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கிறோமே, அதில் வந்து துர்தேவதைகளையும் காவல் வைக்க முடியும். இல்லை வெறுமன மந்திரங்களை மட்டுமே மந்திரங்களை எந்திரங்களை பிரயோகம் பண்ணியும் காவல் வைக்க முடியும். இல்லை வந்து யக்ஷிகளையும் காவல் வைக்க முடியும். தெய்வ தேவதைகளையும் அதில் காவல் வச்சும் கட்ட முடியும். அந்த மாதிரிலாம் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களை எதிரியாக யாராவது மனசில் நினைக்கிறாங்க, உங்களை அழிக்கணும்னு மனசார ரொம்ப பவர்ஃபுல்லாக ஸ்ட்ராங்காக நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த எதிரிக்கு அஞ்ச பிரச்சனை உண்டாகும். அப்படி நினச்சாலே அவங்களுக்கு வந்து பிரச்சனை உண்டாகும். அதாவது மனசார ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்களை அழிக்கணும், ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அப்படி நினச்சாலே அவங்களுக்கு பிரச்சனை உண்டாகும். இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதும் வழக்கம். அது மட்டும் இல்லாமல் இந்த குடுவை முறையை வந்து மாந்திரிகர்களும் ஒவ்வொருமே பண்ணி வச்சுருப்பாங்க. சரிங்களா? விவரம் தெரிஞ்ச மாந்திரிகராக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த குடுவை முறையை பண்ணி வச்சுக்கிறாங்க. ஏன்னா கண்டிப்பாக மாந்திரிகத்தை பொறுத்தவரை எப்படா எதிரி அடிக்கலாம்ங்கிறதுக்கு நிறைய பேர் மாந்திரிகர்கள் இருப்பாங்க. அவங்க தெரிஞ்சோ தெரியாமலேயோ அது நடக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களை எதிரியாக நினச்சிட்டு உங்களை அழிக்கணும்னு நினச்சிட்டு அந்த மாந்திரிகர் வந்து அழிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கம்மியாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் செய்வனை எவ்வளோ பண்ணுறீங்க, அதை வந்து இன்னொரு மாந்திரிகன் எடுக்கிறான் அப்படின்னா அது எடுத்ததோடு மட்டும் இல்லாமல் உங்களையும் என்ன வேணுமாலும் பண்ண முடியும். சரிங்களா? அது மாதிரியும் சில மாந்திரிகர்கள் பண்ணுவாங்க. அப்போ தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களுக்கு வந்து எதிரிகள் அதிகமாக மாந்திரிக வழியாக நீங்கள் ஒரு மாந்திரிகராக இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் இதை வந்து கண்டிப்பாக செஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ கண்டிப்பாக மாந்திரிக ரீதியான பாதிப்புகள் ரொம்ப அதிகமாக வரும். சரிங்களா? அதாவது மாந்திரிகத்தில் எதிரிகள் ரொம்ப அதிகமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறேன். இந்த மாதிரி செய்ய சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒரு நபர் வந்து எனக்கு இந்த மாதிரி ஸ்தம்பன குடுவை செய்ய சொல்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கிறோமே, நாங்கள் அதை வந்து ஒரு குறிப்பிட்ட வருடங்கள் கழித்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா இதை வந்து அழிச்சிருவோம், ரிமூவ் பண்ணிடுவோம். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா காளிமாமுனியுடைய மாந்திரிக சுவடியில் இதற்கு காரணம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஒரு நபர் வந்து அவருடைய இறந்துறாங்க, ஒரு 70-80 வயசில் அவர் வந்து இறந்து போயிடுறாரு, வயசாயிருச்சு, அந்த முதுமையின் காரணமாக அவர் வந்து இறந்து போயிடுறாரு அப்படின்னா அவங்களுடைய ஆன்மா இதில் வந்து மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்படிங்கிறதுனால இதை வந்து குறிப்பிட்ட வருடங்களில் எடுத்துடணும் அப்படின்னு சுவடிகளில் சொல்லப்படுது. ஆமாம், நாங்களும் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வருஷங்களில் இதை எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட வருஷங்கள், ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ஏன்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜில் இருக்கும். அப்போ ஒரு குறிப்பிட்ட வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா அதை கண்டிப்பாக குருவழியில் ரிமூவ் பண்ணிடுவாங்க. சரிங்களா? ஆமாம், ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் இருப்பதாக சுவடிகளில் சொல்லப்படுது. சரிங்களா? இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்தம்பன குடுவை அப்படிங்கிறது. இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த ஸ்தம்பன குடுவை அப்படின்னா என்ன, இதனால் என்ன பலன் நமக்கு வந்து சேரும், இதை எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும். ஆமாம், இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் நம்மளோட watsup நம்பருக்கு நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kalimanthirigam யூடியூப் சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.